அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் டிசம்பர் இருபது முதல் ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அண்ட் விருச்சிக லக்னம் அந்த அந்த நண்பர்கள் அந்த அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்பது வாய் மூடி வம்புகளை தவிர்க்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். வாய் மூடி வம்புகளை தவிர்க்கும் நேரம். இப்போ தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்து நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். இப்போ வாயை கட்டிக்கணும். தேவையில்லாமல் சிக்கல் வம்பு பிரச்சனையை சிக்கல்களை விலைக்கு வாங்கக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு இந்த இரண்டாம் இடம் வலுக்குது. இரண்டாம் இடத்துக்கு ஏழு கோள்கள் சம்பந்தப்படுது. கிட்டத்தட்ட ஐந்து கோள்கள் இரண்டாம் இடத்துல இருக்கு. இரண்டு கோள்கள் பார்க்குது, ரெண்டு கோள்கள் மட்டும்தான் சம்மந்தம் இல்லாமல் இருக்கு. ஆக ஒன்பது கோள்களில் ஏழு கோள்கள் சம்மந்தம் வர்றதால அது இரண்டு ஏழுங்கிறது மாரகஸ்தானங்கள். அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள் அவங்களோடலாம் இணைந்து செயல்படணும். எடுத்தேன் கவுத்தேன்னு எதையாவதெல்லாம் முடிவு பண்ணக்கூடாது. பொதுவிலேயே நான் விருச்சிக லக்னத்தை சொல்லுவேன்னு சொன்னோம், கொஞ்சம் சுமாராக. ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியாக வர்றதால அதுவும் பெண் செவ்வாய் போல் ரொம்ப அப்படியே சேஃப்டியாக வெடுக்கு எடுக்குன்னு திட்டுறது, அப்படியே சேஃப்டி ப்ளே பண்ணுவாங்க. அண்டு வெடுக்குன்னு திட்டுற மாதிரி குட்டுற மாதிரி அப்படி வெளியிலெல்லாம் நல்ல பேர் எடுப்பாங்க. வெளியிலெல்லாம் வந்து அந்தளவுக்கு வேகப்பட மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க, பயப்படுவாங்க. இடுக்கு சந்து பொந்தில் ஒளிவாங்க. இவங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய ரொம்ப க்ளோஸாக உள்ள ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இவங்களும் அப்படி தான், தனுசும் அப்படி தான், அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ இரண்டாம் இடத்துல அவ்வளவு கோள்கள் இருக்கிறப்ப குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஓவராக பேசி சிக்கல்களை வரவழைச்சிக்கிறது. ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதி அப்படியே எட்டில் போய் மறையிறதால குடும்பத்துக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி ஆகிடும். குடும்ப முறிவு பிரிவுன்னு வரும். இதெல்லாம் ஒன்றாகாது, பிரச்சனை இருக்காது, நீங்கள் ஏதாவது செஞ்சு வைப்பீங்க, அது வெரி டேஞ்சரஸாக போய்டும்.
அதே ரொம்ப பயந்துக்கிட்டு ஜாக்கிரதையாக இது பண்ணுறீங்க. எதேச்சியாக சில செயல்பாடுகள் செய்கிறப்ப ஐயோ குடும்பத்தில் சிக்கல் வந்துட போகுது, முறிவு பிரிவு வந்துட போகுதுன்னு யோசிப்பீங்க. ஆனால் வராது. ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதியான குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். அதனால் நீங்கள் நினைச்சதுபடி குடும்ப உறுப்பினர்கள், தன வருவாய், பேர் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சபடி நடக்காது. ஏன்னா ஐந்து குடையவன் வக்ரம் பெறான். ஒன்று ஐந்துக்குரியவர்கள் வக்ரம் பெற்றாலே ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைப்பாங்கன்னு சொல்லுவேன். பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அண்டு விருச்சிக லக்னத்தையும் சொல்லுவேன். குறிப்பாக அவங்க இஷ்டத்துக்கு அவங்க விருப்பம், அவங்க இதை தான் இஷ்டத்துக்கு செய்யறது, ஒரு ஒழுங்கு இல்லாமல் அப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. அது ஒரு ஒழுங்கை கடைபிடிச்சு எய்ம் கோல் படிலாம் போனாக்க உச்சத்தில் இருப்பாங்க. நான் அது பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அதை இந்த மாதம் இரண்டாம் இடத்துல அவ்வளவு கோள்கள் வலுக்கிறது, ஐந்து குடையவன் போய் எட்டில் மறையிறது, இதெல்லாம் வந்து சிக்கல்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் வாய மூடிக்கணும், வம்புகளை தவிர்க்கும் நேரம்ட்ட. எந்த பிரச்சனைக்கும் போகக்கூடாது, வம்பு தும்புக்கும் போகக்கூடாதும்பாங்க இல்லையா, அப்படி இருந்துக்கணும். ஏன்னா ஐந்துல வேற சனி பகவான் இருக்கு. ஐந்து குறைவன் வக்ரம் பெறான். ஆக உங்க புத்தி ஒழுங்கா வேலை பார்க்காது. பொதுவிலேயே நான் ஜென்ரலாக கிண்டலாக ஒரு செல்லமாக பைத்தியம்னு சொல்லி திட்டுவேன். இப்போ இந்த மாதம் ரொம்ப இதாக இருக்கும், கவனமாக இருந்துக்கணும். பத்தில் உள்ள கேது நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஞானி போல் அவங்கள பிஹேவ் பண்ண வைப்பார். இந்த விருச்சிகத்துக்கே உள்ள ஸ்பெஷாலிட்டி அது. ஏன்னா அது நிழல் செவ்வாய் போன்று. கேது எங்கே இருக்குங்கிறத பொறுத்து அதில் ஒரு எக்ஸலண்ட் ஆகிறது, இல்லாட்டி விரக்தி ஆகிறது, ரெண்டுமே வரும். அதாவது பெரிய அதாவது பெரிய போஸ்ட்டு ஒரு கம்பெனியில் பெரிய அரசியல் பதவி, பெரிய ஆளாக இருக்கிறது, அதுலேயும் விருச்சிகம் இருப்பாங்க. டாப்பில் டாப் எண்டில் இருக்கிறது, அவங்கள அசைக்க முடியாது. அப்படி ஒரு சேஃப்டியாக உட்காந்துருப்பாங்க. அந்த இதை செய்வாங்க, அந்த பிஸ்னஸை எதாக இருந்தாலும் அவங்க செய்யக்கூடிய செயலில் மற்றவங்க யாரும் காம்படிட்டிவாக காம்படிட்டிவாக அவங்கள்ட்ட போட்டி போட முடியாது. அந்த அளவுக்கு அதிரடி காட்டுவாங்க. அப்படி உச்சத்துக்கும் போவாங்க. இல்லாட்டி பைத்தியம் பிடிச்ச மாதிரி வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு சொதப்பிக்கிட்டு, அதான் ஜெயிலையும் இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இரண்டு ஏழு குடையவர், இரண்டு ஏழு அந்த ரெண்டு ஸ்தானங்கள்ங்கிறது மாரக ஸ்தானங்கள். இப்போ இரண்டாம் இடம் வழுக்குதுங்கிறப்ப கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்ததிபதியான சுக்கிரனும் அந்த இரண்டுல போய் உட்கார்றதெல்லாம் மாரகத்திற்கொப்பான கண்டங்கள் வரும். நவாம்சத்துலேயும் இந்த சுக்கிரன் உச்சமாகிறார். அதனாலதான் வாயை திறக்கூடாது. ரெண்டு அடி வேணா அடிச்சுட்டு போயிடுப்பா, நான் விளையாட்டுக்கு வரல, நான் வம்பு வம்பு தும்புக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு கம்முன்னு இருக்கணும். இந்த மாதம் அப்படி இருக்கணும். ஓரளவு நல்லா இருக்குது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஒருத்தன் முறைச்சா நானும் ஆஃபீஸில் திட்டுனேன், இதானா அவன் பயந்துட்டா, ஒழுங்கு இருக்குது ஒழுங்கு இருக்குது நல்லா இருக்குது, பெரிய நீங்கள் சொல்கிற மாதிரி நெகட்டிவாக இல்லைன்னா ஓரளவு நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னு அர்த்தம். அப்பயும் ஒரு விழிப்புணர்வோடு பண்ணிட்டீங்கன்னாக்கா நல்லது தான். அளவோடு பேசணும். என்ன பேசுகிறோம் யார்கிட்ட பேசுகிறோன்னு தெரியாமல் இஷ்டத்துக்கு பேசுனா அது அந்த பேச்சை பிடிச்சிக்குவாங்க. இப்போ தான் எல்லாம் இப்போ ரெக்கார்ட் பண்ணுறது, வீடியோவாக இது பண்ணுறது இப்படின்னா ஏகப்பட்ட ப்ரூஃப் க்ரியேட் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. அசிங்கப்படுற மாதிரி ஆகிடும். அதனால் வம்புகள் வராமல் இருக்கிறதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா பத்தாம் இடத்ததிபதி இரண்டில் இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு தொழில் வேலை ரீதியாக தன வருவாய் வரும். ஆனால் நீங்கள் திமிரா, ஆணவம், அகங்காரமாக நீங்கள் ஒரு பெரிய அப்பா டக்கர் மாதிரி யார்கிட்ட பேசுகிறோன்னு தெரியாமல் உங்களை விட பெரியவங்க, மூத்தவங்க, அதிகாரத்தில் உள்ளவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், இப்படிலாம் அவங்கள்ட்டெல்லாம் திமிரா பேசுனீங்கன்னா அது கெட்டுரும். ஏன்னா ரெண்டில் செவ்வாய் இருந்தால் அது பாவிகள் இருக்கிறப்ப வம்பு. அண்டு செவ்வாய் மோடு முட்டித்தனத்தை கொடுக்கும், சூரியன் திமிரை கொடுக்கும். ரெண்டு பேரும் அங்கே ரெண்டில் இருக்காங்க. கூட யார் இருக்கா? ஏழாம் இடத்ததிபதி இருக்கார். ஏன்னா அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா இருபதாம் தேதியே அங்கே ரெண்டாம் இடம் போயிடுவார். கிட்டத்தட்ட பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அங்கே ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த மாரகத்திற்கொப்பான கண்டங்கள், பிரச்சனைகள் வரும். அதனால வாயை மூடிட்டு கப், உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த வேலையை செய்யணும். ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட விலகிக்கணும். வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்க கூடாதுமாங்கல்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி டைட்டிலை கொடுக்குறேன். வாய் மூடி வம்புகளை தவிர்க்கும் மாதம்ட்ட. ஏன்னா நாலில் ராகு பத்தில் கேது இருக்கிறப்ப உங்களை அறியாமல் புதிய நபர்கள் யாராவது ஒருத்தவங்க ஏதாவது சொல்லி, வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசுபவர்கள், அவங்கெல்லாம் ஏதாவது தூண்டி விட்டு ஏதாவது அவங்கெல்லாம் காரணமாக இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது உருப்படா வேலை சிக்கலை பண்ணுறதுக்கு ஜாக்கிரதை, நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அண்ட் ஐந்தில் சனி பகவான் இருக்கிறப்ப அப்படி ஒரு மந்தத்தனம் வரும். என்ன செய்கிறோன்னு புரியாது, லேட் பிக்கப் ஆகும். சனி பகவான்னாலே மந்தன், டல்லு, வேலைக்காரன்னு, புத்தி சரியாக வேலை பார்க்காது. சனி பகவானும் உங்களுக்கு ஆகாத கோள். அவன் போய் ஐந்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், அதுல போய் உட்கார்றப்ப எல்லாத்துலேயும் ஒரு தடுமாற்றம், லேட் ஆகிறது, இப்படிலாம் வரும். ஆனால் கிடைக்கும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால். கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் லேட்டாக கிடைக்கும். ஆயிரத்தெட்டு பிரச்சனை வந்து சொல்லுவாங்கல்ல, நீதி கிடைக்கிறதே சரியான நேரத்தில் கிடைச்சாதான் அது நீதி. அது பல வருடங்கள் இழுத்து அதுக்கு தீர்ப்பு வந்தால் அது அந்த நீதி வேஸ்ட்டு அப்படிம்பாங்க. ஏன்னா அதுக்கு மே அது முன்னாடி அவ்வளோ இழப்புகளை, வட்டி பிரச்சனை, அதில் செலவுகள், கோர்ட்டு, மன உளைச்சல் எல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்துடுறது வேஸ்ட்டும்பாங்க. அதை போல் ஆகும் ஐந்தில் சனி பகவான் இருக்கிறது. அண்டு ஐந்து குறையவன் போய் மறையிறான். வக்ரம் பெறதும் தப்பு, எட்டில் போய் மறையிறது.
அதனால நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. புத்தி அப்போ தான் ஒழுங்காக வேலை பார்க்கும். பொதுவிலேயே நீங்கள் ஒரு மாதிரி இருந்தால் நான் திட்டுவேன்ட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப சேஃப்டி ப்ளே பண்ணி இஷ்டத்துக்கு எந்திரிக்கிறது, இஷ்டத்துக்கு வேலை பார்க்கறது, உங்களுக்கு நியாயம், உங்களுக்கு சுகம், உங்களுக்கு எது நல்லதோ அதை ஒண்டி மற்றவங்க உணர்வுகளை பற்றி கவலைப்படுறது இல்லை அப்படிலாம் இருப்பீங்க. அதெல்லாம் மாற்றணும். மெடிடேட் பண்ணாதான் அந்த தன்மை வரும். உள்ளுக்குள்ளே மெடிடேட் பண்ணிவிட்டு சூழலுக்கு ஏற்றபடி என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. கேது அப்படி ஒரு ஞானி போல் பிஹேவ் பண்ண வச்சு பெரிய அளவுக்கு சக்ஸஸை கொடுப்பேன். வெற்றி உறுதியாக இருக்கும். இல்லாட்டி குழம்புவீங்க, ஓவரா ஆராய்ச்சி பண்ணி சொதப்புவீங்க. இதெல்லாம் நடக்கும். இரண்டாம் பாவம் வலுக்கிறது ரொம்ப சுமார். அதில் வேற செவ்வாய் பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தனுசு தனுசுலேருந்து மகரத்திற்கு போகிறார். அவர் உச்ச வீட்டுக்கு போகிறப்ப லக்னாதிபதி உச்சமாகிறார். அவரே ஆறாம் இடத்ததிபதியாகவும் போகிறார். வம்பு தும்புகளை கடைசி நாலு இதுன்னு நினைக்காதீங்க. இதில் இந்த ஆறாம் இடத்ததிபதி ரெண்டில் இருக்கிறப்பையும் வரும். இரண்டு ஆறு பத்துங்கிறது கோணங்கள், அதுலேயும் வம்பு வரும். அதில் உச்சமாயிட்டாங்கன்னா ஓவரா லாஸ்ட் ஃபோர் டேஸ் இருக்கு பாருங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்த மாதம் ஃபுல்லாக ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் அதிரடி வேலைகள் பார்த்து, மறைமுகமான வேலைகள் பார்த்து சிக்கல்கள், பகை, விரோதம், பிரச்சனைகள், கடன், வியாதி அதை வரவழைச்சிப்பீங்க ஓவராக பண்ணி. இப்போ ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ப்ராப்ளம் ரெண்டில் இருக்கிறது அப்படின்னாக்க மூணாம் இடத்துல போய் அது உச்சமாகிறப்ப லக்னாதிபதி உச்சம்ங்கிறது ப்ளஸ்ஸு, ஆனால் ஆறாம் இடத்ததிபதியாகவும் போய் உச்சமாகிறப்ப அதனால தான் நீங்கள் வித்தியாசமாக பண்ணுறீங்க. ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க, உங்களுக்கு நல்லது பண்ணுறவங்கள உங்களுக்கு புரியாது, அவங்கள்ட்டயே பகைச்சிக்குவீங்க. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணுறவன்ட்ட எய்த்து பேச முடியாது, பயப்படுவீங்க, சேஃப்டியாக வருவீங்க, இங்கே வந்து புலம்புவீங்க, அது மாதிரி பண்ணிகிட்ருப்பீங்க. வேணா அந்த ஐந்தாம் இடத்ததிபதி குருவாக வர்றதால லெட்டர் கிட்டர் போட்டு அவனை எப்படி கெடுக்க கெடுக்கிறது. இப்போ இந்த யூ மா அந்த நெட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கமெண்ட்டு போடுறாங்க பாருங்கள், அது மாதிரி. இல்லாட்டி இந்த ரேட்டிங் கொடுக்குற மாதிரி பண்ணுறது, அவங்க சர்வீஸ் மோசம் பிரச்சனை அப்படின்னு அந்த அதில் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி. இந்த ஃபைவ் ஸ்டார் கொடுக்கறதெல்லாம் அப்படி இது பண்ணாமல் சிங்கிள் ஸ்டார் இல்லை, ஸ்டாரே இல்லை, அப்படி இப்படின்னு அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுற மாதிரிலாம் உங்களுக்கு வரும் பிரச்சனைகள். அது மாதிரிலாம் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். கொஞ்சம் நிதானமாக பிஹேவ் பண்ணணும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, இல்லாட்டி வம்பு. சூரியனும் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மூன்றாம் இடம் போகிறது அப்போ நல்லா இருக்கும். பட் செவ்வாய் அங்கே சேர்றப்ப லக்னாதிபதி என்ன, லக்னாதிபதியே மோடு முட்டி கோல்ம செவ்வாய் அதிரடி செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுக்குரிய ஆள். ஆறாம் இடம்ங்கிறதால தான் அதிரடின்னு ஒரு வேர்டு போட்டேன். தவா துபாருமீங்க. ஆனால் இதை எல்லாருக்கிட்டையும் காட்டினீங்கன்னா நல்லதே, அது செய்ய மாட்டீங்க. உங்களுக்குன்னா சுகமாக இருக்கிறதுக்கு ஒரு ரூலு, மற்றவங்க உணர்வுகளை பற்றி கவலைப்படாமல் அவங்கள அதான் இஷ்டத்துக்கு எந்திரிக்கிறது. வீட்டில் உள்ளவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கறது இல்லை, இஷ்டத்துக்கு எந்திரிக்கிறது, இஷ்டத்துக்கு சாப்பிட்றது, இவராலேயே அந்த குடும்பம் ஒரு சிக்கலாகிறது மாதிரிலாம் வரும். குறிப்பாக தாய் தந்தை, அதுலேயும் குறிப்பாக தந்தைகிட்ட நல்ல ரேப்போ கிரியேட் பண்ணாதான் பொருளாதார ரீதியாக பெரிய ஆள் ஆகலாம். தாய் வந்து கொஞ்சம் தாய் பாசம் ஆகாதேன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அவங்க இது ஸ்திர லக்னம்ங்கிறதால ஒன்பதாம் இடத்ததிபதி பாதகம். அது யார் வரா, காரக கோள் தாய்க்குரிய கோள் வர்றதால பாதகம்னு இருப்பேன். அதனால் தாய் தந்தை ரெண்டு பேர்ட்டையுமே பெரிய பாதகங்கள் வராமல் அம்மாட்டியும் அப்பா சொல்கிறத அப்படியே கேட்டு செயல்படுத்துறது, அப்போ தான் முன்னேற முடியும், அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ ரொம்ப டேஞ்சருங்கிறதால பெரியவங்க தந்தை போன்று உள்ளவங்கெல்லாம் சொல்கிறத கேட்டுக்கணுன்னு இருக்கேன். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த உணர்வு வந்துருங்க. இல்லாட்டி தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டுவீங்க, வம்புகளில் மாட்டுவீங்க. அதனால தான் வம்புகளை தவிர்க்கணும்னா மெடிடேட் பண்ணிக்க. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.